அரசு பள்ளியில் மாணவர்கள் சேர்க்கை, வீடு வீடாக சென்று ஆசிரியர்கள் பிரச்சாரம். எவ்வளோ வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம் இது. அப்புறம் இங்கே பாருங்கள், இங்கே ஒரு விஷயம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, போதை பொருள்களுக்கு எதிராக விழிப்புணர்வு குறும்படங்கள். சி போதை படங்களுக்கு எதிராக விழிப்புணர்வு குறும்படங்கள். எங்கே போகுது இந்த காலம்? சொல்லுங்கள். ஏங்க, ஒன்ஸ் அப்பான் அ டைம், அதெல்லாம் நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் ஃபுல்லாக தமிழ்நாடு மலைகளில் எல்லாமே கஞ்சா பயிரிடப்பட்டு முந்நூறு நானூறு ஐநூறுன்னு இராணுவ வீரர்கள் வந்து அங்கே கேம்ப் போட்டு அழிச்சிருக்காங்க. இன்றைக்கும் இமயமலையில் கஞ்சா பயிரிடுறான். இதை எந்த கவர்மெண்ட்டு கேட்டுச்சு? இந்த படிக்கலையாம். வீடு வீடாக போய் பிச்சை எடுக்குது. தாய்மார்களா ஆசிரியர்களா யாருன்னு தெரியல, படிக்க சொல்லி. இதுவா வளர்ச்சி? அப்துல் கலாமுக்கு அப்புறம் வேறு யாருமே அவருடைய ஆசிரியர்களை பற்றி பேசலையே. எந்த ஒரு ஆசிரியர் தன்னுடைய மாணவன் அமெரிக்காவில் இருக்கான், அங்கே இருக்கான், இங்கே இருக்கான், சுடுகாட்டில் இருக்கான்னு கூட சொல்லலையே.